இப்போ உங்களுக்கு யாழ்ப்பாணத்தை வென்ற ஒரு புலவர், அதை பற்றி சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் அந்தக கவின்னு ஒரு கவி இருந்தார். வீரராகவன்னு பேர் அவர் பேர். அவருக்கு கண்ணு தெரியாது. ஆனால் நிறைய பாடல் இயற்றி, நிறைய பாடல் புனைவார். அவருக்கு ஒரு பக்கத்தில் உள்ள இலங்கைக்கு போய் பார்க்கணும்னு ஆசை இருந்தது. தனக்கு ஒரு சீடனை கூட்டிக்கிட்டு அந்த ஊருக்கு இலங்கைக்கு போகிறாரு. அப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு மன்னன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அந்த மன்னனை வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு இவர். பார்த்து அந்த மன்னன்ட்ட பார்க்கணும், பேசணும்னு. ஆனால் அந்த மன்னன் லேசாக இவருக்கு அனுமதி கொடுக்கல பார்க்கறதுக்கு. ஏன்னா ஒரு கண் தெரியாதவன் என்ன தமிழ்நாட்டிலேருந்து பாட்டு பாட வந்திருக்கிறான், நான் என்ன அவனை பார்க்கறது, கொஞ்சம் கொஞ்சம் அலட்சியமாகவும் அதான் கர்வமாகவும் இருந்துட்டார். ஆனால் அப்புறம் இவர் பல பேரில் சொல்லி, பல பேர்கிட்ட புகழ சொல்லி, அவர் சிபாரிசு மூலம் ஒரு நாளைக்கு மன்னன் சந்திக்க ஏற்பாடு பண்ணியாச்சு. அந்த மன்னருக்கு என்னென்னா, நம்ம இவ்வளோ பெரிய மன்னன், ஒரு கண்ணு தெரியாம முன்னால உட்காந்து நம்ம அவன் பாடுறதை கேட்கணுமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அவருக்கு குறுக்க அந்த குறுக்க ஒரு திரை ஒன்று போட்டு அதுக்கு பின்னால் உட்காந்துக்குவார். அந்த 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 புலவரும் வருவார். அவர் வீரராகவன். அந்த புலவரும் அவர் அந்தக கவின்னு பேர் அவர் பேர். அவரும் அவர் சீடன் உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்க குறுக்க அவர் கண்ணு தெரியாதனால மன்னருக்கு தனக்கு இடையில உள்ள திரை தெரியாது இல்லை. அதனால அதை வந்து பக்கத்தில் சீடன் சொல்லி எப்படி சொல்லுது சொன்னால் மன்னர் நம்மளை கொன்னுடுவார், சிரச்சேதம் பண்ணிடுவார். அப்படின்னு என்ன சொல்றாரு, திருச்சிதம்பரம், திருச்சபை சிதம்பரம் அப்படிங்கிறாரு. உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. சிதம்பரத்தில் என்ன இருக்குது? சிதம்பரத்தில் ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? சிதம்பரத்தில் ஒன்றுமே இருக்காது, வெறும் திரை மட்டும் தான் போட்டிருக்கோம். அது வந்து அவர் ஆகாயமாக இருக்கிறாரு அப்படிங்கிறத காட்டுறக்கா திரை இருக்கும். உடனே புரிஞ்சுக்கிட்டு அந்த என்ன பண்ணாரு, திருவண்ணாமலையே போற்றி, திருவண்ணாமலை ஜோதியே போற்றின்னு உடனே சொல்லுவார். உடனே திருவண்ணாமலை என்ன ஜோதிரமானவர், ஜோதி நெருப்பு, ஆகாயமானது சிதம்பரம், நெருப்பானது திருவண்ணாமலை, ஜோதி ரூபமானது திருவண்ணாமலை. உடனே அந்த திரசில் அப்படியே பிடிச்சி தப்புன்னு எரிஞ்சிடும். உடனே அது ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம் போயிடும். என்ன இந்த ஒரு கண் தெரியாத புலவர் இவ்வளோ சின்ன ஒரு வார்த்தையிலேயே நம்மளுடைய திரசில எரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்ற பாட்டுகள்லாம் பாட சொல்றாரு. அப்போ தான் கையில் நான் சொல்றாரு, நீ கண்ணு தெரியாம தானே, இப்போ நான் என்ன வச்சிருக்கேன்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லு பார்ப்போம், அது சொல்லிட்டேன்னா உனக்கு நான் என் நாட்டை நான் தரேன் அப்படிங்கிறான். இப்போ ராஜா, நீங்கள் ராஜா, உங்கள் கையில் என்ன இருக்கும்? ஆனால் நீங்கள் வந்து வில்லை வச்சுருக்கீங்க. இங்கே காட்டில் இருக்கிறோம் மானை வேட்டையாடுறதுக்கு, ஆனால் நீங்கள் ஏன் வில்லை வச்சுருக்கிறீங்க? ராஜாவுக்கு அழகு ஒரு செம்மையாக ஒரு அரசாட்சி பண்ணுற செங்கோல் தான், ஆனால் அந்த வில்லு தேவையில்லைன்னு சொல்லி அது பாட்டாக பாடுறாரு. உடனே அதுலையும் அந்த ராஜாவுக்கு ஆச்சரியம் போகுது. உடனே தான் அவர் அந்த யாழ்ப்பாணத்தையே அந்த புலவருக்கு எழுதி கொடுக்குறாரு. அப்படி தமிழன் போய் அந்த யாழ்ப்பாணத்தை பாட்டால் பாடி அந்தக கவினே பேர். அந்த தான் கண் தெரியாத கவி புலவர்னு பேர். யாழ்ப்பாணத்தை பரிசா வாங்கின கதை தான் அந்தக கவி வீரராகவனுடைய கதை.